இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
தினமும் ஒரு டம்ளர் மஞ்சள் தூள் கலந்த ஜூஸை குடித்து வந்தால் நம் உடலில் ஏற்படும் அற்புதமான மாற்றங்கள் என்னவென்று இப்பதிவில் காண்போம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து சளி, இருமல், மூச்சு பிரச்சனை மற்றும் வைரஸ் காய்ச்சல் போன்ற தொற்று நோய்களின் பாதிப்புகள் ஏற்படாமல் மஞ்சள் ஜூஸ் தடுக்கிறது. மஞ்சள் ஜீரண சக்தியை அதிகரித்து வயிறு வீக்கம், வாய்வு, நெஞ்செரிச்சல், கொழுப்பை கரைத்தல் போன்ற பிரச்சனையில் இருந்து விடுபட நல்ல நிவாரணியாக செயல்படுகிறது. மஞ்சளில் உள்ள கர்க்யூமின் எனும் பொருள் கல்லீரல் அழற்சி மற்றும் கொழுப்பு, கல்லீரல் நோய் போன்ற பிரச்சனையை குணமாக்கி கல்லீரல் மற்றும் இரத்தத்தில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுகிறது. மஞ்சள் ஜூஸ் ஆனது உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டும் இன்றி சருமத்தில் ஏற்படும் கோடுகள், முதுமை தோற்றம், தழும்புகள் மற்றும் சரும வெடிப்புகளை மறைத்து முகத்தை பளிச்சென்று மாற்றுகிறது. உடல் உறுப்புகள் மற்றும் திசுக்களுக்கு எதிராக செயல்படும் தனிச்சை நோய் எதிர்ப்பு நோய்கள் வராமல் மஞ்சள் தடுக்கிறது. எனவே தினமும் ஒரு டம்ளர் மஞ்சள் ஜூஸ் குடித்து வருவது மிகவும் நல்லது.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.